என்ன அலி, இன்னைக்கும் உங்க வீட்டு சாப்பாடு ஞாபகம் வந்துடுச்சா? முகமே வாடி போயிருக்கே.
ஆமாம் பவன், இங்க நல்ல வேலை, நல்ல சம்பளம் எல்லாம் ஓகே தான். ஆனா இந்த ஊர்ல கிடைக்கிற எந்த உணவிலும் எங்க அம்மாவின் மணம் இல்லையே. நேத்து லஞ்ச் பிரேக்ல மொபைல்ல எங்க அம்மா சமைச்ச மீன் குழம்பு வீடியோவை பார்த்தேன். கண்ணு கலங்கிடுச்சு. புரியுது அலி, எனக்கும் அப்படித்தான். எனக்கு எங்க ஊர் மலைகள் தான் உகந்தது. ஆனா இந்த ஏசி ரூமுக்குள்ள அடைஞ்சு கிடக்கிறது என் குடும்பத்துக்காகத்தான். இந்த கம்பெனியை விட்டு வெளியே போனா குளிரை தாங்க முடியல. வெளியில நடந்தா என்னை எல்லோரும் வினோதமா பார்க்கிறாங்க. என்ன பண்றது, எல்லாம் போக போக பழகிரும். ஒரு புது ஊர்ல புது மக்கள் கிட்ட பழகுறதுக்குள்ள நம்ம வேலையே முடிஞ்சிடுது. இங்க எல்லாமே ஃபாஸ்டா இருக்கு. உறவுகள் மட்டும் ஸ்லோ மோஷன்ல தான் வளருது. ரெண்டு உலகத்துக்கும் நடுவுல மாட்டிக்கிட்ட ஒரு பயணி மாதிரி தான் நம்ம வாழ்க்கை.
அது உண்மைதான். இங்க ஒரு மீட்டிங்கில் என் கருத்தை சொல்லணும்னா நான் ரொம்ப கவனமா வார்த்தைகளை தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கு. எங்க நாட்டுல நான் ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி. ஆனா இங்க நான் இப்பதான் பேச கத்துக்கிற ஒரு பழங்குடிவாசி மாதிரி உணர்றேன். இந்த தண்ணீர் டிஸ்பென்சர் தான் நம்ம தேம்ஸ் நதிக்கரை மாதிரி. இங்க வந்து தான் நம்ம ரெண்டு பேரோட கஷ்டங்களையும் பேசிக்கிறோம். எல்லாரும் நம்ம ட்ரெஸ்ஸையோ தோலையோ தான் பார்க்கறாங்க. ஆனா இந்த டைக்கு அடியிலையும் இந்த கெட்டியான தோலுக்குள்ளேயும் குடும்பத்துக்காக ஏங்குற ஒரு சாதாரண மனிதனின் இதயம் துடிக்குதுன்னு யாருக்கும் தெரியாது.
வேற்று நாடுகளில் வேலை செய்யும் ஒவ்வொரு ஊழியரின் வெற்றியின் பின்னாலும் மொழி, உணவு, கலாச்சாரம் மற்றும் தனிமை என பல கஷ்டங்களின் கண்ணீர் கதைகள் மறைந்திருக்கின்றன. அவர்கள் தங்கள் குடும்பத்துக்காக தங்கள் நாட்டை விட்டு தங்கள் அடையாளத்தை தற்காலிகமாக மறைத்து வாழும் ஒரு தியாகிகள்.